Hi friends, welcome to ShaluMk Vlogs. அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பொங்கல். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க வீட்டுல வந்து நாங்க எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து மணி வந்து 4 o'clock ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து கோலம் போட போறோம். அம்மா வந்து கோலம் போட போறாங்க, நான் வந்து கலர் பண்ண போறேன். வாங்க, இன்னைக்கு என்ன கோலம் போட போறோம் அப்படின்னா, ஒரு பொங்க பானையும் 2 கரும்பு தான் வரைய போறோம். வாங்க எப்படி போடுறோம் அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம்.
கோலம் வந்து ஒரு பொங்க பானையும் 2 கரும்பு இருக்கிற மாதிரி கோலம் வரைஞ்சோம். 7 புள்ளி 7 வரிசை. ரொம்ப சிம்பிளா சூப்பரா இருந்துச்சு.
எங்க அண்ணி வீட்டுல கோலம் போட்டுட்டு இருக்காங்க, அப்புறம் நாங்க போட்டுட்டு இருக்கோம். 7 புள்ளி 7 வரிசை. ஒரு பொங்கல் பானையும் 2 கரும்பும் போட போறோம். ஒரு வழியா பொங்கல் பானை போட்டாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டு பொங்கல் பானை. பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அம்மா வந்து குளிச்சு ரெடியா இருக்காங்க. நம்மளும் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். இன்னைக்கு பொங்கலுக்கு வந்து சேலை கட்டணும்னு இருக்கேன். இப்ப கட்டுவேணான்னு தெரியல, கொஞ்சம் கழிச்சு கட்டணும். இப்ப வந்து பொங்கல் பானை வைக்கிறதுக்காக குளிச்சுட்டு மட்டும் வந்து சிம்பிளா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாரி கட்டி வீடியோஸ் பார்க்கலாம். பொங்கலுக்கு அரிசி எல்லாம் போட்டாச்சு. பொங்க பானை வச்சாச்சு. பொங்க போது
pongal பொங்கலோ
கொலை விடுங்க, கொலை விடுங்க. 3 திருப்பு பொங்கலுங்களா?
இல்ல, ஒரு வந்துருச்சுன்னா பாப்பா.
பொங்கல் வந்து பொங்கிருச்சு. இனிமேட்டு வந்து வெல்லத்தை போட்டு இறக்க வேண்டியதான். தேங்காய் திருவியாச்சு. பொங்கல் அரிசி வந்து வெந்துட்டு இனிமேட்டு வெல்லமும் தேங்காவும் போட்டு இறக்க வேண்டியதான். இப்ப வந்து வெல்லத்தை வந்து உடைக்க போறோம்.
வெல்லம் எல்லாம் உடைச்சாச்சு. வாங்க இப்போ வந்து பொங்க பானையில வந்து தட்டலாம். ஏலக்காய் தட்டியாச்சு. pongal வந்து இப்ப நல்லா வெந்துருச்சு. வாங்க வெல்லத்தை போடலாம். தேங்காய் போட்டுக்கலாம். நெய்யில இப்போ வந்து முந்திரி திராட்சையை போட்டு பொரிக்க விட்டு இதுல தூக்கி போடணும். pongal சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு pongal வந்து சாப்பிட போறோம். இந்த வருஷம் pongal வந்து செம்ம டேஸ்டா இருக்கு. உங்க வீட்டுல எப்படி pongal celebration பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.